Welcome to இல்லத்தரசி TNPSC. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா இன்னா 40. இன்னா 40 அப்படின்றது தமிழில் அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகளை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க வீடியோலாம் திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, பழமொழி 400 இதெல்லாம் போட்டிருக்கேன் வீடியோ. அது போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இன்னா 40 பொறுத்த வரைக்கும் புக்கில் மோஸ்ட்லி எங்கேயுமே இல்லை. ஓல்டன் புக், நியூ புக்லேயும் சிறப்பு தமிழ் புக்கில் மட்டும் ஒரு 4 லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கடைசியில் பார்ப்போம். இன்னா 40, இனிய 40 கூட இருக்குது, இன்னா 40 கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து out of source and previous question இது வரைக்கும் எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் மெர்ஜி பண்ணி தான் நான் ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இது போதுமான்னு கேட்டால் இது போதுமானது. ஸோ அவுட் ஆஃப் சோப் வேறு ஏதாச்சும் கிடச்சினாலும் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இருக்க கிடச்சது மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலபஸ் ஓரியன்டாக ஃபாலோ பண்ணணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னா 40. ஆசிரியர் கபிலர். காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. சமயம் சைவர். பாவகை இன்னிசைப்பா. அதாவது அறநூல் தொடர்பான நூல்கள் எல்லாத்துலேயுமே பாவகை என்னன்னா வெண்பாவாக தான் இருக்கும். பாடல் வகை மொத்தம் 41 பாடல். 40 பாடல், ஒரு கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்துல எந்தெந்த கடவுளை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா சிவன், திருமால், பலராமன், முருகன் பற்றி. இனிய அப்படின்னா இன்னா, இனிய அப்படின்னா இன்பம், இன்னானா துன்பம். இது வந்து பொருத்துகளை கேட்கலாம். அடுத்தது கபிலர், சாரி இரு வரல போட்டுக்கோங்க. சமய பொதுநோக்கு உடையவர் என கருதப்படுகிறார். ஏன் இவர் சமய பொதுநோக்கு உடையவர்னு கருதப்படுறாங்க அப்படின்னா கடவுள் வாழ்த்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது திருமால், சிவன், பலராமன், முருகன் எல்லாம் குறிப்பிட்டிருப்பார். அவங்கெல்லாம் யார்? சைவம் வைணவம் எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி அவர் எழுதியிருக்கிறதுனால சமநோக்கு பொது உடைமையர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்கே ஒவ்வொரு பாடலும் இன்னா என்னும் சொல் இடம்பெறும். இன்னா அப்படின்னு இடம்பெற்றுச்சு ஒரு பாடல் 4 வரியில அப்படின்னா அது என்னது? இன்னா 40. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். இன்னா 40 எப்படிப்பட்ட நூல்னு சொல்றாங்கன்னா துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்துல இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி சொல்லக்கூடிய நூல் அப்படின்றாங்க. மொத்தம் 164 இன்னா செயல்களை கூறப்படுகின்றன. கபிலர், கபிலர்ன்றது இந்த நூலின் ஆசிரியர். அதிலே கருத்து வேறுபாடு இருக்கு. 5 கபிலர் இருக்கலாம், இருந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாரி மன்னரின் பாடிய சங்க கபிலர், இன்னா 40 பாடிய கபிலர், 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபிலர், 12 பாட்டில் சில பாடல்கள் பாடிய கபிலர், அகவற்பா பாடிய கபிலர்.
இந்த 5 கபிலரும் வேறு வேறு காலத்தவர் அப்படின்னு கூறப்படுகிறது. இன்னா 40ஓட பாடல் வரிகள் மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்கல. இது கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்தது. ஒரு 2 லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். உன்னது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா, தீமை உடையவர் அருகில் இருந்தா இன்னா. அதாவது தீமை உடையவர்கள் அருகில் இருந்தா என்னது துன்பம் தரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரீவியஸ் கொஷினில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின், இன்னா 40இன் ஆசிரியர் கபிலர். வெறுத்த கேள்வி விளைக்கும் புகழ்ந்த கபிலர் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? இளங்கீரனார். வாய்மொழி கபிலர் என அழைக்கப்படுவர் நக்கீரர். புலனழுக்கற்ற அந்தனார் என பாடப்படுபவர் கபிலர். அதுக்கப்புறம் புக்கில் மோஸ்ட்லி எங்கேயும் இல்லை. இது வந்து சிறப்பு தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் 17 ஒரு சின்ன ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்ப்போம். நார் நாற்பது, நார் நாற்பது என்று அழைக்கப்படும் 4 நூலானவை இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இவற்றுள் முறையே முதல் இரண்டும் அறநூல்கள், கார் 40 அகநூல்கள், களவழி 40 புறநூல்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க சொல்லுவாங்க. அது அறநூலும் புறநூலும் அகநூல் மூணும் கலந்துருக்கு. நார் நாற்பதுனா என்னென்னவா 4 நூல் அழைக்கிறாங்க. என்னென்ன நூல்? கார் 40, களவழி 40, இனியவை 40, இன்னா 40 அப்படின்னு சொல்லிட்டு. இன்னது துன்பம் தரும் என்று கூறும் 40 வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா 40. நான் ஃபஸ்ட்டே சொல்லிருப்பேன், இந்த உலகத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத கூறுறது தான் இன்னா 40. அதான் துன்பத்தை தரும் என கூறும் 40 வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா 40. இந்நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னது இன்னது இன்பம் பயக்கும் என 40 வெண்பாக்கள் கொண்டது பூஞ்சேந்தலால் பாடப்பட்ட நூல் இனியவை 40 அப்படின்றாங்க. இன்னா 40, இனியவை 40, இந்த ரெண்டு நூலை பற்றி ஒரு 4 லைன் லைன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவும் பெருசாக இல்லை இதில். ஓகே, மறக்காமல் இல்லத்தரசி TNPSCயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிலபஸ் ஓரியன்டாக ஃபாலோ பண்ணணுன்னா. இத்தனை நாள் வெயிட் பண்ணதுக்கு thank you so much. And மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.